எல்லாம் சாமி தைப்பூசத்துக்கு சாமி கும்பிட்டு போகிறாங்களா பாருங்க. ரைட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இன்றைக்கி தைப்பூசத்துக்கெல்லாம் முருகனுக்கெல்லாம் ஜே ஜேன்னு சாமி கும்பிட்றாங்க. அங்கே கத்தலைக்காரனும் ஓதிமலைக்கு போய்க்கிறாரு. பழனிமலையோட பெருசுங்களாமா, 1800 படிக்கட்டுங்களாமா ஏறிட்டு இருக்கிறாரு. கூப்பிட்டேன், ஃபோன் பேசினேன். நிறைய பேர் வந்து முருகன் கோயிலுக்கு போக சொன்னீங்க. இன்றைக்கி வேறு ஜாமான் ஏற்ற வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களுக்குமே மச்சானுக்கும் வந்து தைப்பூசத்துக்கு இன்றைக்கி கோயிலுக்கு இது போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் போய் குளிக்கணும். அந்த வீட்டில் சார்ஜரு எதுவுமே எட்டு இல்லை, உங்களுக்கே தெரியுமில்லைங்க. நீ போய் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டை போய் ஹோல்சேல் பண்ணி சுத்தம் பண்ணணும். அந்த சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க பாட்டுக்கு வந்து நம்ம ஜாமான்லாம் எடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தான் பண்ணுறது? நீ பாருங்க, இந்த வீட்டுக்கு வந்து சாவி அந்த வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ தான் காருக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தேன். வந்து பார்த்தா சாவி காணோம். சாவி அந்த வீட்லேயே விட்டு வந்துட்டேன். பாருங்கள், நேற்று அந்த வீட்டில் போனால் இங்கே இருக்கிறத மறந்துட்டு போகிறது, இங்கே அங்கேருந்து இங்கே வந்தால் இங்கே மறந்துட்டு போகிறது. ஆனால் ஒரு வீடு மாற்றும் போது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறீங்க, அந்த வீடு மாற்றிட்டே இருக்கிறான் பொழுதுனிக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த வீடு மாற்றும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுங்களா? பரவாயில்ல, இந்த ஒரு டைம் மாற்றிட்டு அன்னியுமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோ நல்ல உங்கள் நல்ல மனசுக்கு நீங்களே எப்பவுமே நல்லா இருக்கணும். அதான் தைப்பூசத்து கோயிலுக்கு போனீங்களான்னு சொல்லுங்கள். நான் அன்றைக்கி கோயிலுக்கு போக முடியுமா என்னன்னு தெரியல. சரி, நம்ம வீட்டு வேலையும் முக்கியமாக முடிப்போம். முடிச்சிட்டோன்னா அப்புறம் ஃப்ரீ ஆகிக்கலாம். அப்புறம் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நடந்துகிட்ருக்குது. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் சாப்பிட்டீங்களா? கோயிலுக்கு போனீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.